சிவனுடைய பக்தர்கள் இந்த பூமியில அதிகமாக இருந்து வராங்க. இதுல எத்தனை பேருக்கு உண்மையில் சிவன் என்பவர் யார், அவருடைய தொழில் என்ன, அவரை ஏன் லிங்க வடிவத்தில் காமிச்சிருக்காங்க? மேலும் சிவலிங்கத்திற்கு கிரீடம் வச்சாங்க அப்படின்னா அதனுடைய ஒரு புறத்துல சந்திரனையும் இன்னொரு புறத்துல சூரியனையும் வச்சிருப்பாங்க. இதற்கான காரணம் என்ன? இதனுடைய ஆன்மீக விளக்கத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சிவனுடைய பக்தர்கள் நிறைய பேர் சிவனையும் சங்கரையும் கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. இரண்டு பேரும் ஒருவர் என்று நினைத்துக் கொள்வாங்க. ஆனால் உண்மையில் சிவன் வேறு, சங்கரன் வேறு. நீங்கள் சங்கரோட இமேஜ் எது எடுத்து பார்த்தாலுமே அவர் முன்னாடி கண்டிப்பாக ஒரு சிவலிங்கம் வச்சிருப்பாங்க. அதிகப்படியான சங்கரோட புகைப்படங்கள்ல அவர் தபஸ்யால் இருப்பது போல காமிச்சிருப்பாங்க. அதாவது தவம் செய்து கொண்டிருப்பது போல காமிச்சிருப்பாங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னா சங்கரனே சிவனை நினைத்து தியானித்திருப்பது போல இருக்கு. ஒருவேளை சங்கர் தான் சிவனா இருந்தாரு அப்படின்னா எதற்காக கோயில்களில் சிவலிங்கம் வைக்கணும்? சங்கரோட உருவச்சிலையை வச்சு நம்ம வழிபட்டிருக்கலாம் இல்லையா? ஆனா சிவன் கோயில்கள்னு எடுத்துட்டாலே சிவலிங்கம் மட்டும்தான் இருக்கும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னா சிவனுக்கென்று தனியாக உடல் கிடையாது. அவர் ஜோதி சுரூபமானவர். அவருக்கென்று தனியாக உடல் இல்லாத காரணத்தினால தான் அவரை லிங்க வடிவாக காமிச்சிருக்காங்க. இந்தியாவில் மற்ற தேவதைகளை காட்டிலும் சிவனுக்கு தான் அதிகமான கோயில்கள் உள்ளது. ஏன் அவருக்கு இவ்வளவு கோயில்கள், இவ்வளவு பூஜைகள்? உதாரணத்திற்கு நம்ம ஊர்ல யாருக்காவது சிலை வைக்கிறாங்க அப்படின்னா எதற்காக வைப்பாங்க? அந்த மனிதர் இருந்துட்டு அந்த ஊர் மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருப்பாரு. ஸோ அதனுடைய காரணமாக அவருக்கு சிலை வச்சிருப்பாங்க. அவருடைய பிறந்த நாள் வரும் பொழுது அல்லது நினைவு நாள் வரும் பொழுது அந்த சிலைக்கு போய் மாலை போட்டு மரியாதை செய்வாங்க. மக்கள் அந்த சிலைக்கு மாலை போட்டு மரியாதை செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா அவர் அந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறனால தான். ஜோதி சுரூபமா இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு சிவலிங்க வடிவில் உலகம் முழுவதும் உள்ள சிவன் கோயில்களில் இவ்வளவு பூஜைகள் நடப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 800 கோடி ஆத்மாக்களுக்கும் அவர் நன்மை செய்துள்ளார். அப்படி என்ன அவர் நன்மை செய்து விட்டார்? இங்குதான் சிவனுடைய தொழில் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமான தொழில் என்ன அப்படின்னா மனிதர்களை தேவதையாக மாற்றுவதுதான். நாம இப்போ மனிதர்களா இருக்கோம். ஒரு காலத்துல நாம தான் தேவதைகளா இருந்தோம். இப்போ மறுபடியும் நம்மளை மனித நிலையிலிருந்து தேவதை நிலைக்கு மாற்றுவதற்காக பரமாத்மா சிவன் இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். சரி, இப்போ உயர்ந்த குணங்களுடைய தேவதைகளா இருந்த நாம எப்படி சாதாரண மனிதர்களாக ஆனோம்? தேவதைகளா இருந்தபோது நம்ம கிட்ட என்ன இருந்தது, இப்போ என்ன இல்லை அப்படின்னா தூய்மை அப்படிங்கிற ஒரு குவாலிட்டியை நம்ம இழந்துட்டோம். தூய்மையான நிலையிலிருந்து தூய்மையற்ற நிலைக்கு வந்துட்டோம். தேவதைகளாக இருக்கும்போது நாம நம்மளை ஆத்மா என புரிந்திருந்தோம். இப்போ நாம நம்மளை உடல் என்று புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ உடல் என்று புரிஞ்சுக்கிட்டனால என்ன ஆச்சு அப்படின்னா, 5 விகாரங்களான காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம் இவை அனைத்துலையும் ஆத்மாவாகிய நாம ஈடுபட ஆரம்பிச்சிட்டோம். இதன் காரணமாக தூய்மை அப்படிங்கிற ஒரு குவாலிட்டி இல்லாமலே போயிடுச்சு. இப்படி தூய்மையற்ற நிலையில் இருக்கக்கூடிய நம்மளை தூய்மையானவர்களாக மாற்றுவது தான் சிவபெருமானுடைய மிகப்பெரிய தொழில். சரி, நம்மளை தூய்மையாக்கி அவர் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, அடுத்து 2500 வருடங்களுக்கு நம்மளை சொர்க்கத்தினுடைய அதிபதியாக மாற்றுகின்றார். இதுல முதல் 1250 வருடங்கள் சத்யுகம், அடுத்த 1250 வருடங்கள் திரேதாயுகம். சத்யுகத்துல நாராயணனுடைய ராஜ்யம் நடக்கும், திரேதாயுகத்துல ராமருடைய ராஜ்யம் நடக்கும். இப்படி கலியுகத்தில் இருக்கக்கூடிய சாதாரண மனிதனை உயர்ந்த தெய்வீக குணங்களுடைய ஸ்ரீ நாராயணனாகவும் ஸ்ரீ ராமராகவும் மாற்றினது யாரு அப்படின்னா, அந்த ஜோதி சொரூபமா இருக்கக்கூடிய பக்தர்கள் லிங்க ரூபத்துல வழிபட்டு கொண்டு இருக்கக்கூடிய சிவபெருமான் தான். இதுல நாராயணன் ஆளக்கூடிய சத்யுகத்தை சூரிய வம்சம்னும், ராமர் ஆளக்கூடிய திரேதாயுகத்தை சந்திர வம்சம்னு குறிப்பிடுவாங்க. இதன் காரணமாகத்தான் சிவலிங்கத்திற்கு கிரீடம் வைத்தாங்க அப்படின்னா ஒரு புறத்துல சூரியனையும் மறுபுறத்துல சந்திரனையும் காமிச்சிருக்காங்க. அதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, சிவபெருமான் தான் சூரிய வம்சத்தையும் சந்திர வம்சத்தையும் ஸ்தாபனை செய்கின்றார். அதனுடைய உண்மையான ஆன்மீகம் அர்த்தம் இதுவே. பக்தி மார்க்கத்துல ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. ரகுபதி ராகவ ராஜா ராம், பதித்த பாவன சீதாராம், ஈஸ்வர் அல்லா தேரே நாம் அப்படின்னு. இந்த பாட்டை கேட்கும் பொழுது நிறைய பேருக்கு இது ராமருடைய பாட்டு போல இருக்கும். ஆனா இந்த பாட்டிற்கு உண்மையான சொந்தக்காரர் யார் அப்படின்னா அது சிவபெருமான் தான். பக்தி மார்க்கத்துல நாம சிவனுடைய மகிமைகளை மற்ற தேவதைகளுக்கு கொடுத்து பல தவறுகள் செய்து விட்டோம். இந்த பாட்டுல பதித்த பாவனன் அப்படிங்கிற வேர்டு ஒன்று வரும். அதனுடைய மீனிங் என்ன அப்படின்னா, தூய்மையற்றவர்களை தூய்மையாக ஆக்குபவர் அப்படின்னு அர்த்தம். ஆனா பக்தர்கள் இந்த பாட்டை எந்த மாதிரி மீனிங்ல எழுதியிருக்காங்க அப்படின்னா, ரகுபதி ராகவ ராஜா ராம் பதித்த பாவன சீதாராம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அதாவது தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர் வந்து ராமர் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. ஆனா உண்மையில் பதித்த பாவனன் வந்து ராமர் கிடையாது, அது வந்து சிவபெருமான். ஏன்னா திரேதாயுகத்துல வரக்கூடிய அந்த ராமரையே தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையான நிலைக்கு மாற்றினது நம்முடைய சிவபெருமான் தான். ஸோ இந்த பாட்டினுடைய உண்மையான ஆன்மீக அர்த்தத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அங்க ராமர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறது சிவபெருமான. அவர் ஒருவர் தான் உண்மையான பதித்த பாவன். ஸோ இந்த வீடியோவில் நாம சிவன் யார், அவருடைய தொழில் என்ன என்பதை பற்றி ரொம்ப சுருக்கமாக பார்த்தோம்.
மேலும் பரமாத்மா சிவன் கற்றுக் கொடுக்கக்கூடிய ராஜயோக தியானத்தின் முதல் 7 நாள் ஃபவுண்டேஷன் கோர்ஸினுடைய லிங்க் வந்து இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் டே 1, டே 2, டே 3 அப்படின்னு டே 7 வரைக்கும் யூடியூப் லிங்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் ஒவ்வொரு லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பேசிக் ஃபவுண்டேஷன் கோர்ஸை எடுத்துக்கலாம். மேலும் பரமாத்மா அருளிய ஞானத்தை தினமும் கேட்கணும்னு நினைக்கிறவங்க காலையில் 7 மணிக்கு பிரம்மகுமாரிஸ் டிஎன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் நம்ம பிரம்மகுமாரி யக்ஞத்தை சேர்ந்த சீனியர் சிஸ்டர்ஸ் வந்து பரமாத்மாவின் உயர்ந்த ஞானத்தை வாசிப்பாங்க. ஸோ அதன் மூலமாகவும் நீங்கள் கேட்டுக்கலாம். அதனுடைய சிறு பாகத்தை தான் அடுத்ததாக நீங்கள் பார்க்க போறீங்க. நன்றி. ஓம் சாந்தி.
ரகுபதி ராகவ ராஜாராம் பதித பாவன சீதாராம் அப்படின்னு சொல்றீங்களே, பாட்டு பாடுறீங்களே பஜன், கரெக்டா தான் சொல்றீங்க. பதித பாவன சீதாராம், அனைத்து ஆத்மா சீதை அப்படின்ற ஆத்மாக்கள் வந்து பதித்தமாகி விட்டது. சிவராம் வந்து தூய்மை ஆக்குறாரு. அதனால இந்த வார்த்தை வந்து கரெக்ட்ன்றார். परंतु पिछाड़ी में जो फिर रघुपति राघव राजा राम कह देते वो रांग हो जाता. ஆனா நீங்க என்ன சொல்லிட்டீங்கன்னா ரகுபதி ராகவ ராஜாராம்னு சொல்லிட்டீங்களே, அது ராஜாராம் இல்ல சிவராம்னு சொல்லியிருந்தா ஓகே. ராஜாராம் திரேதாயுகத்துல வர்றாரு, அவரையே தூய்மை ஆக்குனது யாருன்னா சிவபாபா தான். मनुष्य बिगर अर्थ जो आता है सो बोलते रहते हैं, धुन लगाते रहते हैं. இந்த மனிதர்கள் இதுக்கு அர்த்தமே தெரியாம என்ன பண்றாங்க, மனசுல என்ன தோணுதோ அதெல்லாம் பாடுறாங்க, அர்த்தம் தெரியாம பாடுறாங்க. அதுல அடுத்த சென்டென்ஸ் என்ன வரும் அப்படின்னா ஈஸ்வர் அல்லா தேரே நாம் சபுகோ சண்மதி தே பகவான் அப்படின்னு வரும். ஈஸ்வர்னு உன்னோட பேர் தான், அல்லாவும் உன்னோட பேர் தான், எல்லா மனிதர்களுக்கும் ஒரு நல்ல புத்தியை கொடுங்க அப்படின்னு வரும். ஆனா இதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பிரச்சனையே இருக்காது. ஆனா புரிஞ்சுக்கிறதுக்கு புத்தி வேணும் இல்லையா? அதனால பாபா சொல்றாரு, புரிஞ்சிக்காமலேயே அந்த பஜன் பாடிட்டு இருக்கிறாங்க அப்படின்றாரு. तुम जानते हो चंद्रवंशी धर्म भी अब स्थापन हो रहा है. நீங்கள் தெரிந்துள்ளீர்கள் தற்பொழுது சந்திரவம்சி தர்மம், அதாவது இந்த சத்தியுகத்துல சூரிய வம்ச தர்மம் இருந்தது, திரேதாயுகத்துல சந்திர வம்சம். பாபா அதையும் சேர்த்துதான் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். சில சிவலிங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கிரீடத்துல சூரிய பிறை சந்திர பிறை இருக்கும். அந்த கிரீடம் போடாதவங்க அதுல சிவலிங்கத்திலே வரைவாங்க, ஒரு சைடு சூரியன் ஒரு சைடு சந்திரனை வரைஞ்சிருப்பாங்க. பாபா சொல்றாரு அந்த ரெண்டு சூரிய வம்சம் சந்திர வம்சத்தை சிவபாபா வந்து பூமியில ஸ்தாபனை செஞ்சாரு. அதனுடைய அடையாளம் அதுல காமிச்சிருக்காங்க லிங்கத்துல. ஆனா இது யாருக்கும் தெரியாது.